பாருங்க, கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கான். என்ன சாப்பிட போகிறோன்னு எனக்கு தெரியல, பயமாக இருக்குது. ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கா. ட்ரை பண்ணலாமா? நல்லா இருக்கு.
ஏன் டீப் ஃப்ரை பண்ணது? ஸோ இல்லை, இது ஸ்பெஷலாக
இல்லை, டிப் பண்ணி சாப்பிடு.
ஏன் சூடாக இருக்கு.
நல்லா இருக்கு. சாப்பிடுங்க.
ஷ்ரிம்ப் நல்லா இருக்கு. இது
இப்போ பாருங்க, Japan எப்படி சூப்பராக இருக்குல்ல. வா, இங்கே எல்லாம் பஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய பணக்காராக இருந்தாலுமே. இந்த மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம உள்ளுக்குள்ளேயும் வரணும். வெளியில் இறங்கும் போது இப்படி வச்சுட்டு தான் வெளியிலையும் இறங்கணும். அங்கே முன்னாடி இருக்குது, இப்படி வைக்கணும். அங்கே டிரைவர் சீட் பக்கத்தில் இருக்குது, வச்சுட்டு தான் இறங்கணும். ஐசி கார்டு இது பேர். வா, எப்படி இருக்குது பாருங்க, அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது. லஞ்ச் japanis hotelலில் தான் சுசியெல்லாம் சாப்பிடணும்னு பையன் சொல்லியிருக்கான். போகிறோம். எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. வாவ். பாருங்க, கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கான். என்ன சாப்பிட போகிறோன்னு எனக்கு தெரியல, பயமாக இருக்குது. ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கா. ட்ரை பண்ணலாமா? நல்லா இருக்கு.
ஏன் டீப் ஃப்ரை பண்ணது? ஸோ இல்லை, இது ஸ்பெஷலாக இருக்கு.
இல்லை, டிப் பண்ணி சாப்பிடு.
ஏன் சூடாக இருக்கு.
நல்லா இருக்கு. சாப்பிடுங்க.
ஷ்ரிம்ப் நல்லா இருக்கு. இது
வா வா,
ரிலாக்ஸ். ஏன் வாய் சாப்பிடும்போது பண்ணுற? அதான்
ஃபோட்டோ எடுக்கிறதா?
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சரி, இந்தா நான் இதை
நீ சாப்பிட்றது என்ஜாய் பண்ணுமா? அம்மா, சாப்பிட்றத விட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க. அம்மா, என்ன பண்ணுற? மூஞ்சில வைக்காத, அப்படியே வேலை வை. நீ யோசிக்கிற, நீ ரொம்ப யோசிக்கிற. ஐயோ.
டோக்கியோவில் சாப்பிட வந்திருக்கோம். மார்னிங் வந்து ஆஃப்டர்நூன் வந்து இது Japanese food, real Japanese food சாப்பிட்றோம். இங்கே வந்து ஃபியூசன், இங்கே வந்து ஆமாம், இங்கே வந்து நம்ம இந்தியன் ஃபுட்டே கொஞ்சம் நம்ம ஃப்ளேவரில் தருவாங்க. ஜாப்பனீஸ் இதில் வந்திருக்கோம் பாருங்கள். லைனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி லைன்லேயே ஹோட்டலுக்கு வெளியே வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சைடு ரோடு பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் ரொம்ப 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 டிசிப்ளின்டாக இருக்காங்க. அவ்வளோ க்ளீன், எங்கே பார்த்தாலும் க்ளீனாக இருக்கு. பாருங்களேன், இதான் ஜாப்பனீஸ் ஸ்டைல் பிளேட். இப்படி மொத்தமாக ஊற்றி கொடுத்துட்றாங்க. இது சிக்கன் கிரேவி, சிக்கன் இது மாதிரி பாருங்க வச்சு கொடுத்துறாங்க. இப்படி கொடுத்துட்றாங்க எல்லாமே. டியூனா ஃபிஷ். என்னோட ஃபுட்டு பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குல்ல. ஏறி இறங்கவே கரெக்டாக இருக்கு.